வணக்கம். இன்னைக்கு Akshu Samayalல வெஜிடபிள் லசானியா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ரெடிமேடாக லசானியா ஷீட்டுன்னு கிடைக்கும், அது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அது போக ஒரு 40 கிராம் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், ஒரு பெரிய சிட்டிகை உப்பு, ஒரு பெரிய சிட்டிகை மிளகு பொடி, 200 ml பால், 1.5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், 3 பெரிய பல்லு பூண்டு, இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, 5 பெரிய சைஸ் தக்காளி, 2-3 கொத்து ரோஸ்மேரி இலை, அது போக கொஞ்சம் காய்கறிகள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கி நான் mushroom, Brussels sprouts, carrot use பண்ணுறேன். நீங்கள் இது கூடவே கொஞ்சம் ஆபர்கினோ அல்ல கார்கெட்ஸோ அல்ல பீன்ஸோ கேப்சிகமோ எந்த காயினாலும் சேர்க்கலாம். கொஞ்சம் சீஸ், நான் இன்னைக்கு மொசரல்லாவும் செடாரும் கலந்த சீஸ் யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு பேனில் நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வச்சுருந்த அந்த 40 கிராம் வெண்ணெயை போட்டு நல்லா உருக்கிக்க போகிறோம். உருக்குனதுக்கு அப்புறமா இதில் நம்ம வச்சிருந்த அந்த 1.5 டேபிள் ஸ்பூன் மைதாவை சேர்த்து கையெடுக்காம நல்லா கிளறுங்க. அந்த மாவு வந்து அந்த வெண்ணெயில நல்லா கரைஞ்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த 200 மில்லி பாலை சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு நல்லா கொதி வந்தோன்னா நல்லா இறுகி வரும். அப்போ நம்ம வச்சிருந்த பெரிய சிட்டிகை உப்பும் மிளகு பொடியும் போட்டு நல்லா கலந்து இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒயிட் சாஸ் தயாராயிருச்சு. அடுத்து காய்கறி எல்லாம் நான் நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். வெங்காயத்தையும் கேரட்டையும் துருவி இருக்கேன். மஷ்ரூமையும் அந்த ப்ருசல் ஸ்ப்ரவுட்ஸையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காய்கறி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா பொடியாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது கூட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் சேர்த்து அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முதல்ல துருவி வச்சிருக்கிற அந்த சின்ன சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே அந்த 3 பல்லு பூண்டையும் துருவி போட்டிருக்கேன். அதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு மிச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். இந்த காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு சாலட் காய்கறிகள் தான், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இனி நம்ம திரும்ப அதை பேக் பண்ணவும் போகிறோம். அதனால ஒரு 3/4 பாகம் வெந்தா போதும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அந்த ரோஸ்மேரி இலைகளையும் போட்டு கூட ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த 5 பெரிய தக்காளி இருந்தது இல்லையா, அதை நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். அதை அப்படி சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸாக இருந்தால் கூட 2 சேர்த்துக்கோங்க. அதுலேயே அரை டீஸ்பூன் உப்பு மிளகு பொடி தனியாக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா இந்த தக்காளி சாஸ் வந்து நல்லா பச்சை வாடை போய் அது நல்லா வத்தி நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் இதை வதக்கணும். இந்த மாதிரி வரும்போது இதை இறக்கி வச்சிடலாம். இந்த ரோஸ்மேரி வந்து இந்த புதினா இலை, மல்லி இலை மாதிரி ஒரு வாசனை இலை தான். பெரிய சூப்பர் மார்க்கெட்லலாம் இப்போ கிடைக்கிது. கிடைக்கலன்னா விட்டுருங்க, இருந்ததுன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஒயிட் சாஸும் தயாராயிருச்சு, வெஜிடபிள் சாஸும் தயாராயிருச்சு. அடுத்து ஒரு பெரிய பவுலில் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு இந்த லசானியா ஷீட் ரெடிமேடாக நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, இதை அந்த சுடு தண்ணியில் ஒரு 10-15 நிமிஷம் ஊற போட்டுட்டு தண்ணியெல்லாம் அதுக்கப்புறம் வடிச்சிங்கன்னா இந்த மாதிரி அந்த ஷீட்டெல்லாம் சாஃப்ட் ஆகிடும். அந்த தண்ணியெல்லாம் தனியாக வடிச்சு வைங்க.
அடுத்ததா ஒரு ட்ரேல கீழே லேசா எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தடவிட்டு நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்த லசானியா ஷீட்டை முதல்ல ஒரு லேயர் இப்படி பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற காய்கறி கலவையை ஒரு லேயர் இந்த மாதிரி பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு இதுக்கு மேலே நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த ஒயிட் சாஸில் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் சீஸ் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நம்ம அப்படி ரிப்பீட் பண்ண போகிறோம். மறுபடியும் இன்னொரு லேயர் லசானியா ஷீட்டு, இன்னொரு லேயர் நம்ம தயார் பண்ணி வச்ச காய்கறிகள், இன்னொரு லேயர் ஒயிட் சாஸ், அதுக்கையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் சீஸை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செடார் சீஸும் மொசரலா சீஸும் கலந்த கலவையை யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இப்போ பேக் பண்ண தயாராயிருச்சு. இந்த ஓரத்தில் ஏதாவது சாஸ் பட்டிருந்தா அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு 200 டிகிரி செல்சியஸில் ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வச்சு எடுத்துக்கணும். அதெல்லாம் மேலே இருக்கிற அந்த சீஸ் நல்லா ப்ரௌன் கலர் வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா வெஜிடபிள் லசானியா தயார். இதை வந்து விருப்பப்படுற சைஸில் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இத்தாலியன் டிஷ். இது வெஜிடபிளுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மட்டன் வச்சு கூட பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.